ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. உலகெங்கும் வாழும் Spiritual Talks நேயர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நவக்கிரகத்திலே ஒரு கிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிகுந்த ஆளுமை உடைய கிரகம். இந்த சனி பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தாலே வாழ்க்கையில சொர்க்கபுரியில் வாழ்வது போல் வாழ்க்கை. எல்லாரும் சனி பகவான்னா ரொம்ப பயந்துன்னு இருக்காங்க. அப்படியெல்லாம் ஒரு அவசியம் கிடையாது. சனி பகவான் நம்முடைய ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தால் அற்புதமான பலன்களை எல்லாம் உங்களுக்கு அள்ளி வழங்குவார். இந்த சனி பகவான் இப்போது மீன ராசியில இருந்துகிட்டு இருக்கார். இந்த மீன ராசியிலே இருக்கக்கூடிய இந்த இரண்டரை ஆண்டு காலம் அவருடைய பலன்கள் என்னவெல்லாம் நல்ல பலன்களை நம்முடைய ராசிக்கு வாரி வழங்கப் போகிறார் அப்படின்னு சொல்றோம். பொதுவாக சனி பகவான் வந்து தன்னுடைய ஆட்சி வீடுகளில் இருந்தால், உச்ச வீட்டில் இருந்தால் சசயோகம் பல ஜாதகங்கள் உண்டாகுது. அதனாலேயே வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கு. சனி பகவான் இப்போது இருப்பது குரு பகவானுடைய வீடு அப்படிங்கிறதுனாலேயே நம்முடைய ராசிக்கு பல நன்மைகளை தருவார். ஏன்னா குரு பகவானை இயற்கை சுபர் அப்படின்னு சொல்றோம். இயற்கை சுபர் வீட்டிலே இருக்கக்கூடிய சனி பகவான் மிகுந்த நன்மைகளை தருவார். இந்த சனி பகவானுடைய காலகட்டத்துல நிறைய பேருக்கு திருமணம் கைகூடி வருகிறது. நிறைய பேருக்கு நல்ல வேலை கிடைக்குது. நல்ல புரிஞ்சுக்கோங்க, சனி பகவான் எவ்வளவு நல்ல தன்மைகளை உடையவர். நல்ல வேலை வாய்ப்பை கொடுக்கிறார். ரொம்ப நாளா திருமணம் ஆகலைன்னு சொல்லக்கூடிய பலருக்கு எப்போ திருமணம் ஆகுதுன்னா ஏழரை சனி நடக்கும்போது, அஷ்டமத்தி சனி நடக்கும்போது, அர்த்தாஷ்டம சனி நடக்கும்போது திருமண வாழ்க்கை கூடி வருகிறது. சார் எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிச்சு சார் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப நாளா எங்க குடும்பத்துல குழந்தை பாக்கியமே இல்லை சார் அப்படின்னு சொன்னவங்களுக்கு ஏழரை சனி நடக்கிற போது குழந்தை பாக்கியம் அமையக்கூடிய பல ஜாதகங்களை நான் பார்க்கிறேன். அப்ப இந்த சனி பகவான் அற்புதமான பலன்களை தருகிறார். இந்த நவக்கிரகங்களிலே மிக முக்கியமான ஒரு ஆளுமைக்குரிய கிரகம் சனி பகவான். இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசிக்கு சுத்தி வர்றார். சில கிரகங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்திற்கு ஒரு முறை வரும், சில கிரகங்கள் ஒரு மாதத்திற்கு ஒரு முறை மாறும், நாற்பத்தைந்து நாட்களுக்கு ஒரு முறை மாறும். தினமும் மாறக்கூடிய சந்திர பகவானை பார்க்கிறோம். சனி பகவான் மட்டும் இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாறுவார். ஒரு ராசியில உட்கார்றாருன்னா அழுத்தம் திருத்தமாக என்ன காரியத்துக்கு தான் வந்து உட்கார்ந்துருக்காரோ அந்த காரியத்தை மிக அழகாக முடித்து கொடுப்பார். உங்கள் ராசிக்கு மிக நல்ல பலன்களை அள்ளி வழங்கப் போகிறார் சனி பகவான்.
எனதருமை சிம்மராசிக்காரர்களே, சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசினாலே சிலிர்க்குது சார் உடம்பு. சிம்மராசி எப்படிப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, வாழ்க்கையில உயர்ந்த கொள்கை உடைய மனிதர்கள். எப்ப பார்த்தாலும் ஒரு வேகங்க. ஒரு வீட்டுல ஒரு சிம்மராசி அப்பா இருக்காரு வச்சுக்கிடுங்களேன், பிள்ளைங்க பல நேரம் என்னப்பா நீ இப்படி பரபரப்பா இருக்க அப்படிம்பாங்க, படபடப்பா இருக்காரு அப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா மனதிற்குள்ள தந்தையை ரசிப்பார்கள். இவர்கள் வந்து பெரிய ஆட்களாகும் போது, இந்த பிள்ளைகள் பெரிய ஆளாகும் போது இவங்களுடைய சாயல் பாருங்க, இவங்களுடைய செய்கைகள் பாருங்க, இவங்க அப்பா என்ன செய்தாரோ அப்படியே அவங்க செய்வாங்க. ஏன்னா அப்பாவை இந்த மனது மிக விரும்பும் சிம்மராசிக்காரர்கள். பிள்ளைகள்லாம் பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரர்களை ரொம்ப விரும்புவாங்க. எவ்வளவோ கருத்து மாறுபாடுகள் இருந்தால் கூட தன்னுடைய தந்தையை போல வரணும்னு நினைப்பாங்க சிம்மராசிக்காரர்கள் பெற்ற பிள்ளைகள். ஏன்னா சிம்மராசிக்கு அப்படி ஒரு இயல்பு, வாழ்ந்து காட்டக்கூடிய ராசிங்க. மற்றவங்களாம் இப்படி இரு இப்படி இருன்னு சொல்லுவாங்க. சிம்மராசி அப்படி சொல்லிட்டு நிற்காது, தான் வாழ்ந்து காட்டும். அதுதான் சிம்மராசிக்கு ஒரு பெருமை. இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு சனி பகவான் எப்படிப்பட்டவர்? அட்டமத்து சனிங்கிறாங்களே எல்லாரும், ஒரு கலங்குதியா மனசு. அட்டமத்து சனிங்கனோடனே அடி மனசு அப்படி அள்ளு விடுது, அதெல்லாம் உண்மை. ஆனா நாம பயப்படணுமானா பயப்பட தேவையில்லை. சிம்மராசிக்கு சனி பகவான் எப்படிப்பட்டவர்? ஆறாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் அதிபதி. இதை நம்ம புரிஞ்சுக்கிடணும். ஆறாம் இடத்திற்குரிய சனி பகவான் எட்டாம் இடத்துல உட்கார்றாரு. அது பேரு விபரீத ராஜயோகம். எல்லாருக்குமே சனி பகவான் அட்டமத்தில் உட்கார்ந்துட்டா கெடுதல் பண்ணுவாருன்னு கிடையாதுங்க. நான் சொல்வதை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த அட்டமத்து சனி காலத்திலே நீங்கள் சொந்த வீடு வாங்க போகிறீர்கள். இந்த அட்டமத்து சனி காலத்திலே உங்களுடைய பினான்சியல் இம்ப்ரூவ்மெண்ட் பெரிய லெவலுக்கு வரப்போகுது. இதை குறிச்சு வச்சுக்கிடுங்க. நங்கநல்லூர் பஞ்சநாதன் சொல்லியிருக்காருன்னு குறிச்சு வச்சுக்கிடுங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு ஆறாம் இடத்திற்குரிய சனி பகவான் எட்டாம் இடத்திலே இருக்கிறார். இது பேரு விபரீத ராஜயோகம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து சேஞ்ச் ஆஃப் ஜாப்பை கொடுக்கும். அந்த சேஞ்ச் ஆஃப் ஜாப்பை கொடுக்கறது எப்படின்னா, நீங்க விரும்பி மாறக்கூடிய ஜாப் மாற்றம் பலருக்கு இருக்கும். சிலருக்கு என்ன ஆகுதுங்க, வேலை பார்க்கக்கூடிய இடத்துல சரியா சம்பளம் கொடுக்கலைங்க, அது உண்மை இருக்குங்க. அட்டமத்தி சனி இந்த பீரியடில் சிலருக்கு வேலை பார்க்கக்கூடிய இடத்துல சரியா சம்பளம் தரமாட்டாங்க. சில மாசம் முன்ன பின்ன சம்பளம் தருவாங்க, அதெல்லாம் இருக்கு. எதுக்காக அது நடக்கும்? சனி பகவானுக்கு உங்களை வருத்தி பார்க்கணும்னு ஆசையா? அப்படி கிடையாதுங்க. சனி பகவான் எல்லாருக்கும் அப்படிலாம் கெடுதல் பண்ண மாட்டாருங்க. அவர் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு உங்களை அந்த இடத்த விட்டு அசைச்சு இன்னொரு வேலைக்கு நீங்க ட்ரை பண்ணி பெரிய ஆளாகிறதுக்கு ஒரு பேஸ் அமைச்சு கொடுப்பாரு. நீங்க சோறு கண்ட இடமே சொர்க்கம்னு உட்கார்ந்துருக்கிறீங்க, அப்படி வச்சுக்கிடுங்களேன். எனக்கு இந்த ஆபீஸே இருந்துக்கிடுறேங்க, சம்பளம் முன்ன பின்ன இருந்தாலும் பரவாயில்லைங்க, வாழ்க்கை ஓடுங்க அப்படின்னு நீங்க உட்கார்ந்துருக்கிறீங்க. உங்களுக்கு இப்ப திருமணமாக போகுது, உங்களுக்கு உங்கள் குடும்பத்திற்கு மிகப்பெரிய அளவுக்கு பணவரவு வேண்டி இருக்கு. பணவரவுக்கு என்ன பண்ணுவீங்க?
அப்ப நல்ல வேலை உங்களுக்கு கிடைக்கணுமா இல்லையா? அப்படி வேலை கிடைப்பதற்கு இருக்கிற இடத்தை அசைச்சாதான் நீங்க ஒரு பெரிய வேலைக்கு ட்ரை பண்ணுவீங்க. ஒரு நெருக்கடியிலே நீங்கள் ஒரு பெரிய வேலைக்கு போவீங்க. லைஃப்ல சூப்பரா இருப்பீங்க, நல்ல சம்பாத்தியத்தோடு இருப்பீர்கள். இதுதான் விபரீத ராஜயோகம். ஆறுக்குடைய சனி எட்டாம் இடத்தில் அமர்வதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மை அதுதாங்க. அப்ப இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை தரும். வேலை ரீதியாக ஒரு மாற்றம் வந்தே தீரும். சின்ன சின்ன சிரமங்கள் இடையில வருதா? வரும், நான் வராதுன்னு சொல்லலை. ஆனா அதை மீறி கொண்டு நீங்கள் நன்றாக இருப்பீர்கள். அதுதானுங்க முக்கியம். இப்ப பல குடும்பங்கள்ல புருஷன் முன்னாடி சண்டை ஓடிக்கிட்டே இருக்கு. ஏன் சண்டை ஓடுது? கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காம போயிருச்சா? அப்படி கிடையாது. மூன்றாம் நபரால் குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை கொடுக்கும். அட்டமத்தில் சனி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மூன்றாம் நபர்களுடைய வார்த்தைகளை காதுல வாங்காதீங்க. பிறருக்காக கணவன் மனைவி சண்டை போட்டுக்கிடாதீங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருக்கும் உங்க குடும்பங்கள்ல. அப்ப எப்படி பொறுத்து போகிறது? எப்படி வந்து மனைவியை திருப்திப்படுத்துவது எப்படி? உங்களுடைய கணவனை திருப்திப்படுத்துவது எப்படி? அவர்கள் பேச்ச காது கொடுத்து முதல்ல கேளுங்க. உங்க லைஃப் பார்ட்னருக்கு என்ன எண்ணம் இருக்கும்? என்ன சொன்னாலும் இவர் காதுல வாங்க மாட்டாருங்க, நம்ம கஷ்டத்தை அவர் புரிஞ்சுக்கிடவே மாட்டார், அப்படித்தானே நினைக்கிறாங்க, அப்படித்தானே நீங்க நினைக்கிறீங்க. அப்போ உங்க வாழ்க்கை துணைவர், அதாவது உங்களுடைய லைஃப் பார்ட்னர் என்ன நினைக்கிறாங்கிறத காது கொடுத்து கேளுங்கள். பல பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். இப்ப பெரிய நன்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, பினான்சியலா ஒரு பெரிய லாபத்தை நோக்கி நீங்க போக போறீங்க. சனி பகவான் உங்களுடைய தனஸ்தானத்தை பார்க்கிறார். தனஸ்தானத்தோடு சனி பகவான் தொடர்புடைய இருக்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய பொருளாதார லாபம் வரும். பலருக்கு தெரியாத உண்மைங்க. ரெண்டுல சனின்னா வாழ்க்கை முடிஞ்சிருச்சுங்க, அவ்வளவுதாங்கிறாங்க. அப்படி கிடையாதுங்க. சனி பகவான் இரண்டாம் இடத்தோடு தொடர்பு பெற்றால் நல்ல காசு பணத்தை கொடுப்பாருங்க. பொருளாதார ரீதியா உங்களை உயர்த்தி விட்டுருவாரு. இப்ப பிள்ளைங்க வீடு கட்டுறாங்க, பெரிய அளவுக்கு நீங்க உதவி செய்வீங்க. பிள்ளைகள் படிப்புக்கு பெரிய அளவுக்கு உதவி செய்வீங்க. பிள்ளை மகளுக்கு திருமணம் பெரிய அளவுக்கு பணம் போட்டு நீங்க செய்ய முடியும். எல்லாமே நன்மையா நடக்குங்க. உங்க குடும்பத்துல சொந்த வீடு வாங்குற யோகம் வந்துருச்சுங்க. நல்ல வீட்டை சனி பகவான் அமைச்சு கொடுத்துருவாருங்க. நாவடக்கம் வேண்டும். இந்த நேரத்துல இரண்டாம் இடத்தோடு சனி பகவான் தொடர்பு இருக்கிறாருன்னா நாவடக்கம் வேண்டும். யாகாவாராயினும் நாகாக்க அப்படிங்கிறாரு வள்ளுவர். நீ எவ்வளவு பெரிய ஆளா வேணா இரு, ஆனா நாவடக்கம் வேணும்னு வள்ளுவர் சொல்றாரு பாருங்க. அதை மட்டும் புரிஞ்சுக்கிடுங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கிறார். அதனால நீங்க என்ன கேட்டீங்கன்னா, பிள்ளைகள் சில சமயம் அவங்க மனம் போன போக போக நடப்பாங்க. ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணாதீங்க, கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்திற்கு குரு பகவான் வருவார். உங்க லைஃப் ஸ்டைல் அவரை மாத்திடுவார். அட்டமத்தில் உள்ள சனியை பார்ப்பாரு, லைஃப் ஸ்டைல் மாறுது. உங்க பிள்ளைகளுக்காக நிறைய பணம் செலவழிச்சு ஒரு நிலையான வீடு வாங்க போறீங்க. நிலையான தொழில் உங்களுக்கு அமைய போகுது. நல்ல வருமானம் பெருக போகுது. உடல் நலத்திலே ஒரு பிரச்சனை ஒன்று வெளிப்பட்டு குணமாக போகிறது. இதையெல்லாம் இந்த சனி பகவான் வாரி வழங்க வருகிறார். அப்ப நீங்க என்ன செய்யணும்? யாரை கும்பிட்டா இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய லாபம் வரும் அப்படின்னு சொன்னா புன்னைநல்லூர் மாரியம்மன். புன்னைநல்லூர் மாரியம்மனை சென்று நீங்கள் வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்பெல்லாம் புன்னைநல்லூர் செல்லுங்கள், அந்த மாரியம்மனை வழிபடுங்கள். இந்த சனி பகவான் உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மைகளை இந்த காலகட்டத்தில் வாரி வழங்குவார். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாது அப்படிங்கிறது சனி பகவானுடைய காயத்ரி மந்திரம். இந்த காயத்ரி மந்திரம் இருக்க அற்புதமான பலன் தரக்கூடியது. மந்திரங்களிலேயே மிக உயர்ந்தது காயத்ரி மந்திரம் சொல்றோம். அதுவும் இந்த சனி பகவானுடைய காயத்ரி இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை யார் ஒருவர் தினமும் நூத்தி எட்டு முறை சொல்கிறார்களோ அவர்களுக்கு அற்புதமான பலன்களை சனி பகவான் வாரி வாரி வழங்குறாரு. உங்க ராசிக்கு மிக நல்ல பலன்களை தருவார். நமக்கு வந்து என்ன வகையான தடை இருந்தாலும் சரி, ஆபீஸ்ல போயிருக்கோம், ஒரு உயரதிகாரியை மீட் பண்றோம், மற்றவங்கள்ட்டெல்லாம் நல்லா பழகிறவர் நம்மள்கிட்ட மட்டும் எரிஞ்சு விழறாரு, அதிக வேலையை கொடுக்குறாரு, அச்சீவ் பண்ண முடியாத டார்கெட்டை கொடுத்து அச்சீவ் பண்ணுங்கிறாரு, என்னங்க நம்மளை மட்டும் கொடுமைப்படுத்துறாரு அப்படின்னா, அந்த உயரதிகாரியை சந்திப்பதற்கு முன்பாக அன்னைக்கு காலையில வீட்டுல இந்த காயத்ரி மந்திரம், இந்த ஓம் காகத்வஜாய வத்மகே கட்கஹஸ்தாய திமகி தன்னோ மந்த பிரச்சோதயாதுன்னு இருக்கு பாருங்க. இந்த காயத்ரி மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லிட்டு போங்க. இதை நீங்க தினம்தோறும் சொல்ல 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 இது உருவேறும் பாருங்க. உங்களை சுத்தி வர இருக்கக்கூடிய தீமைகள்லாம் விலகிறத பார்க்கலாம். நம்மளை சுத்தி ஒரு நெகட்டிவ் ஆறா இந்த சனி காலத்துல உருவாகுது. அந்த நெகட்டிவ் ஆறா நம்மளை விட்டு விலகணும்னா இந்த காயத்ரி மந்திரம் உதவுதுங்க. இதை நீங்க நடைமுறையில நான் பல பேருக்கு பார்த்துட்டு சொல்றேன். அதே மாதிரி பரிகாரங்கள்னு சொல்றோம் பாருங்க. உங்க ராசிக்குன்னு பரிகாரம் சொல்லியிருக்கேன் பாருங்க. அந்த பரிகாரத்தை ஃபாலோ பண்ணுங்க, பெரிய வெற்றி கிடைக்குது. இப்ப பலருக்கு என்ன ஒரு சந்தேகம், சார் எங்களுக்கு வந்து நீங்க பொதுவான பலன்கள் கொடுக்குறீங்க, ராசியின் அடிப்படையில் கொடுக்குறீங்க, எங்களுக்கு பர்டிகுலரா இந்த சனி பகவான் என்ன பண்ணுவார், எங்க லக்னம் வித்தியாசப்படுமே, எங்களுக்கு இருக்கக்கூடிய கிரகநிலைகள் வித்தியாசப்படுமே, எங்க ஜாதகத்துல சனி பகவான் இங்க எங்க இருக்காரோ அதுல இருந்து தான் இந்த கோச்சார சனியை கணக்கு பண்ணணும் அப்படின்னு கேட்குறீங்க. உண்மை, வாஸ்தவமான பேச்சு. அவரவர் ஜாதகத்துக்கு தகுந்தாப்புல வித்தியாசப்படும். அப்படி எவ்வளவு கடுமையான பலன்களாக இருந்தாலும் அது நல்ல பலன்களாக மாற்றிக்கிட முடியும். அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு எங்கள்கிட்ட நேரம் வரணும். அதைத்தான் உங்களுக்கு நாங்கள் முக்கியமா சொல்றோம். உங்க ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு நீங்க நேரம் வரணும். உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது, என்ன அந்தரம், என்ன சூட்சுமம் நடக்குது, அந்த இதற்கும் உங்களுடைய இப்போ இருக்கக்கூடிய கோச்சார சனி பகவானுக்கும் இடையில என்ன தொடர்பு. அப்போ பலருக்கு பார்த்தீங்கன்னா தசா புத்தி நல்லா இருந்தாலே சனி பகவான் நன்மையை தாங்க செய்வாரு, கெடுதல் செய்திட மாட்டார். எல்லாரும் எனக்கு ஏழரை சனி வந்துருச்சு கெடுதல் ஆயிடுச்சு அப்படிலாம் கிடையாதுங்க. சனி எல்லாருக்கும் கெடுதல்லாம் பண்ண மாட்டாருங்க. அதனால உங்க ஜாதகப்படி சனி நல்ல நிலையில் இருந்தாலோ இல்லை இப்ப நல்ல தசாபுத்தி நடந்தாலோ இந்த கோச்சார சனி பகவானால ஏதாவது ஒரு கெடுதல் பலன் இருந்தா கூட அந்த கெடுதல் பலன் நடக்காதுங்க, நல்லது மட்டுமே நடக்குங்க.
அப்போ பர்டிகுலரா நம்ம ஜாதகத்துக்கு இந்த சனி காலம் எப்படி இருக்கும், இரண்டரை ஆண்டு காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா உங்க ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு நீங்க கன்சல்டேஷனுக்கு வரணும். வரும்போதுதான் உங்களுடைய முழுமையான பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கிட முடியும். இங்கேயே பார்த்தீங்கன்னா எங்களுடைய செல்போன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த செல்போன் நம்பரை வாங்கி நீங்க ப்ரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு எங்களை மீட் பண்ணலாம். அதே மாதிரி நேரா வர முடியாதவங்களுக்கு ஆன்லைன் கன்சல்டேஷன் உண்டு. இதே தான் எங்களுடைய செல்போன் நம்பர். இந்த செல்போன் நம்பர் தான் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பர்ல வந்து உங்களுடைய பெயர், தற்போது நீங்கள் வசிக்கக்கூடிய ஊரின் பெயர், இதை குறிப்பிட்டு எங்களுக்கு ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணும்னு கேட்டீங்கன்னா எங்க ஆஃபீஸ்லேருந்து கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட நான் காத்திருக்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். இப்ப இந்த காலகட்டத்தில் நீங்கள் விடாமல் கோளறு பதிகம்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு. இந்த கோளறு பதிகத்தை எழுதினது யாருன்னா திருஞான சம்பந்தர். அவர்கள் வேயுறு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தன் உளமையை புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்லவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவேன் வரும். அந்த கோளறு பதிகத்தை தினந்தோறும் படித்துக் கொண்டு வருவதும் நல்ல பலன்களை கொடுக்கிறது. அதே மாதிரி இந்த ஓம் நமச்சிவாய மந்திரம் இருக்கு பாருங்க. அந்த ஓம் நமச்சிவாய மந்திரத்தை எவ்வளவுக்கு எவ்வளவு சொல்றோமோ, நெற்றியிலே திருநீறு பூசிக்கொண்டு சொல்கிறோமோ, அப்போ நல்ல பலன் கிடைக்கிறது. இதெல்லாம் மிக அற்புதமான பலன். அதே மாதிரி பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சனியுடைய காலகட்டத்துல விநாயகரை வழிபட்டால் நமக்கு பெரிய துன்பங்கள் வராது. ஆஞ்சநேயரை வழிபட்டால் மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும். பைரவரை வழிபட்டால் மிகச்சிறந்த நன்மைகள் வரும். ஆக இந்த பீரியடில் நீங்க எந்த அளவுக்கு தெய்வ நம்பிக்கையோடு இருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு சனி பகவான் உங்களுக்கு அள்ளி அள்ளி வழங்க போகிறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? ஆகவே சனி பகவான் அள்ளி கொடுத்தால் தடுப்பதற்கு யாரும் கிடையாது. மிகச்சிறந்த நல்ல பலன்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெறப்போகிறீர்கள். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.